அஸ்லாம் வலைக்கம் நான் வந்து இஸ்லாத்துக்கு மாறி வந்திருக்கேன் இப்ப நான் வந்து எங்களுக்கு வந்து சம்பிரதாயம் நிறைய இருக்கு நாங்க இஸ்லாத்துல அதை பத்தி ஃபாலோ பண்ணாங்க ஆனா சொன்னவங்களே வந்து அவங்களுக்குன்னு ஒண்ணு வரும்போது அவங்க வந்து அதை கடைபிடிக்கிறாங்க சம்பிரதாயத்தை இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா இப்ப இவங்க சொல்றது சரியா இல்ல அவங்க சொல்றது சரியானு ஒரே எனக்கு ஒரு கன்ஃபியூஷனா தான் இருக்கு எனது மாறி வந்ததுனால எனக்கு வந்து சாட்சிகள் வந்து நான் முதல் எதுவும் தேடலை இப்போ வந்து இவங்க சொல்லும் போது சாட்சிகள் இருக்குன்னு சொல்லும்போது சரி இந்த வழி நம்ம ப்ராப்பரா ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னும் போது இப்போ அவங்களே வந்து அந்த வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணல அவங்களுக்குன்னு ஒன்னு வரும்போது அவங்க சம்பிரதாயம் நிறைய கடைபிடிக்கிறாங்க அப்போ இருக்கும்போது இப்போ எனக்கு எந்த வழி நேர் வழி இதை எப்படி ஃபாலோ பண்ணோம் இது வந்து எனக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கனால என் பிள்ளைகளுக்கு சொல்ல முடியல அடுத்துங்க இது ஒரு தேவையான கேள்வி அதே நேரத்தில் இது கொஞ்சம் மெயினூட்டாக கவனிக்க வேண்டிய கேள்வி அவங்க என்ன கேட்குறாங்கன்னா நாங்க வந்து இஸ்லாத்துக்கு கன்வெர்ட் ஆகி வந்துட்டு இருக்கிறோம் எங்களுக்கு சொன்னவங்க ரெண்டு விதமா பார்க்க முடியும் ஒருத்தவங்க வந்து சம்பிரதாயம்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க ஒருத்தவங்க சம்பிரதாயம் இல்லை இது மார்க்கத்தினுடைய பேஸ் வந்து வேறு வேறு தான் இருக்கு குரான் அதீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க ஆனா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அவங்க வந்து ஸ்கிட் ஆகி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு இப்போ எங்களுக்கே குழப்பம் வர யாரை தான் ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும் ஒரு ஐடியாலஜியை நம்ம ஏற்றுக்கொள்வது வேறு ஐடியாலஜியை சொல்லக்கூடியவர்களை ஏற்றுக்கொள்வது வேறு நாம் யாரை பார்க்க கூடாது என்று சொன்னால் கொள்கை வழியில் நடக்கக்கூடியவர்கள் தவறு செய்வார்கள் கொள்கை தவறு செய்யாது உதாரணத்துக்கு ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வரணும்னு நினைக்கிறார் முஸ்லிம்களை பார்த்தா இஸ்லாத்துக்கு வர முடியுமா சொல்லுங்க நான் எல்லாத்தையும் சொல்லல இந்த ஆடம்பர திருமணம் செஞ்சு அனாச்சாரம் செஞ்சு கந்திரி சந்தனக்கூடு இப்படி எல்லாம் அட்ராசிட்டி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா இவங்களெல்லாம் பார்த்தாங்கன்னு வச்சுருங்க ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு கல்யாணத்தை பார்க்குறாரு பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு மண்டபம் பிடிச்சி நடத்துறாங்க காரை பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கார் நிற்கிது ஐயாயிரம் பேர் கல்யாணத்துக்கு வந்துட்டு இருக்காங்க அரசியல்வாதி அவரே வருக இவரே வருக அப்படின்னு பேடர் வச்சுட்டு இருக்காங்க இந்த திருமணத்தை ஒரு முஸ்லீம் இல்லாத ஆள் பார்த்தாருன்னு சொன்னா இஸ்லாத்தின் மீது ஆசை வருமா அவருக்கு ஒரு முஸ்லீமாக இருக்கிறான் வட்டிக்கு கொடுக்குறான் இதை பார்த்தா இஸ்லாத்துக்கு வருவாங்களா வரமாட்டாங்க முஸ்லீமாக இருக்கிறாங்க தருகாவுக்கு போய் கையேந்துறாங்க இதை பார்த்தா இஸ்லாத்துக்கு வருவாங்களா வரமாட்டாங்க வரமாட்டாங்கன்ற கடந்து அவங்க மார்க்கத்துல அவங்க இருந்துருவாங்க நீ அங்க போய் கபூர்ல கையேந்துற நான் கல்லுட்ட கையேந்துற அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டு இருப்பாங்க சாதாரணமா போயிடும் ஆவரேஜா போயிடும் ஆனா இஸ்லாம் வந்து அபோ ஆவரேஜ் தான் ஆவரேஜை கடந்த ஒரு மார்க்கமா தான் என்ன செய்யலாம் இருக்கு இப்ப நாம என்ன கவனிக்கணும்னு கேட்டீங்கன்னா கொள்கை சொல்லக்கூடிய மனிதர்களை நீங்க பார்க்கவே பார்க்காது நான் உறுதியான சொல்கிறேன் கொள்கை என்ன அதுதான் பார்க்கணும் இப்போ உதாரணத்துக்கு சில நேரம் பார்த்தீங்கன்னா கொள்கை வந்து தப்பான கொள்கையாக இருக்கும் கொள்கையை சொல்லக்கூடியவங்க சரியான அடிப்படையில் சொல்லிக்கிட்டு அந்த தப்புல பயணிப்பாங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனாதனம் என்கிற ஒரு சாப்டர் இருக்கிறது சனாதன அடிப்படையில் மனிதர்கள் வந்து ஜாதியில தான் இருக்கிறாங்க மேல் ஜாதி கீழ் ஜாதினு பிரிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்கல்ல இன்னைக்கு உள்ள ஆள்கள்ட்ட உயர் ஜாதி ஆள்கள்ட்ட கேட்டிங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க இப்போ யாருமே பாக்குறாங்க எல்லாருமே சம்மந்தாங்க அப்படின்னு சொல்கிறான் இது இவ சொல்றான் கொள்கை என்ன சொல்லுது சமம் கிடையாதுன்னு சொல்லு அப்ப நீங்க கொள்கையை தான் பார்க்கணும் ஒரு ஆள் சொல்றாருன்னு அவர் முன்னாடி போக முடியுமா அதே மாதிரி இஸ்லாமிய கொள்கை சரியா இருக்கு செய்யக்கூடியவங்க நீங்க செய்யற மாதிரி அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணக்கூடியவங்க தனக்கு தேவைன்னு வரும்போது மட்டும் பிறல்றாங்கன்னு வச்சுக்கங்க இவங்களை நீங்க பார்க்காதீங்க குரான்ல என்ன சொல்லுதுன்னா மன அமில சாலிகன் கொலிநோசி ஒருவன் அமல் செய்தானே ஆனால் அந்த நன்மை அவனுக்குரியும் ஒமன் அசா ஒருவன் தீமை செய்தானே ஆனால் ஃப அலைஹா அந்த தீமை அவனுக்கு எதிரானது வலா தசீர் வாசிரத்தும் விசர உஹராம் ஒரு மனிதனுடைய சுமையை இன்னொரு மனிதன் சுமக்க முடியாது அவங்க சொல்லிட்டு மாறுறாங்க பிறள்றாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அல்லாஹ் கேள்வி கணக்கு இருக்கிறது நாம ஏன் அதை பார்த்து அதிருப்தி அடையணும் அதிருப்தி அடைய தேவையில்லை ஒன்று அதனால நீங்க நல்லா புரிஞ்சிக்கங்க கொள்கையை நீங்க பாக்குறீங்க சரியாக இருக்கிறது ஓரிரை கொள்கை இதம் சரியான பகுத்தறிவு கொள்கை கடவுள் இல்லைன்னு சொல்ற பகுத்தறிவு கிடையாது இந்த உலகத்தை பார்க்குறோம் பிரபஞ்சத்தை பார்க்குறோம் அண்ட சராசரத்தை பார்க்குறோம் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்ப எல்லாத்தையும் பார்த்துட்டு இதெல்லாத்தையும் படைச்சவன் ஒருவன் இருக்கான்னு சொல்றது பகுத்தறிவா இதெல்லாமே எல்லாமே ஒருத்தவங்க படைச்சிருக்காங்க ஆனா யாருமே இல்லை என்று சொல்வது பகுத்தறிவா இருக்கான்னு தான் பகுத்தறிவு சரியா ஆள் இல்லாம எதுவும் என்ன செய்யாது இயங்காது இயற்கையை எப்படிங்க இயங்கும் நான் கேட்குறேன் இயற்கை அதாவது பகுத்தறிவுன்னு சொல்லி கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க என்ன செய்யறாங்க இது எல்லாமே இயற்கை அடிப்படையில் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க அது எப்படி ஆட்டோமேட்டா எப்படி ஒன்று உருவாகும் ஏதாவது அங்கே வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கணுமா இல்லையா ஒரு வாகனம் வந்து ஆட்டோமேட்டிக்ல பிரேக் மோடு போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க பைலட்ஸ் பைலட் வந்து ஃபிளைட் அவர் கண்டக்ட் பண்ணி கொண்டு போறாருன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் இதுதான் அவருடைய கண்ட்ரோல் அவர் எடுப்பார் இடையில உள்ள ஒரு மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஃபுல்லாக ஃப்ளைட் ஆட்டோமேட்டிக்கில் தான் என்ன செய்யும் ஆட்டோ பைலட் மோட்டில் போட்டுகிட்டு இருப்பாங்க நான் என்ன கேட்குறேன் ஆட்டோ பைலட் மோடில் இங்கேருந்து அது வந்து டேக் ஆஃப் ஆகுமா ஆட்டோ பைலட் மோடில் லேண்டிங் ஆகுமா கரெக்டாக கடலுக்கு பக்கத்தில் ஏர்போர்ட்டு கடலுக்குள்ள போய் இறங்கிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்போ அதை இயக்கக்கூடிய ஒரு இயங்கு சக்தி என்ன செய்யணும் இருக்கணும் இதுதான் பகுத்தறிவு இதுதான் சரியான ஒரு அறிவு அப்போ இறைவன் இருக்கான் என்பதை தான் பகுத்தறிவுடைய இல்லைன்னு சொல்கிற பகுத்தறிவுக்கு முரணான விஷயம் இதை இஸ்லாம் சொல்லுது தூதர்னு ஒரு ஆளை கொடுத்து இந்த தூதரை வந்து ஒழுக்கமானவரை அல்லாஹ் படைச்சிருக்கான் தூதரை நேர்மையானவரை படைச்சிருக்கான் நாணயமானவரை படைச்சிருக்கான் எப்பவுமே நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க நாணயமா நடக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி நாணயமா நடக்கிறவங்கள மதிக்க தெரியும் நான் நாணயமா நடக்கிறேன் ஆனா நடக்கிறவங்கள நான் மதிக்க மாட்டேன் இது என்ன நாணயம் இது இது நாணயமே கிடையாது இது சும்மா வந்து மேம்போக்கா பேசுறான்னு இருக்கும் அப்போ முகமது நபி அவர்களை ரசுல்லா அல்லா நமக்கு எப்படி அறிமுகப்படுத்துறான்னா இந்த தூதர் நல்லவர் இவரை நீங்க வந்து கடைபிடிங்க இவருக்கு பின்னாடி நீங்க எல்லாரும் வரிசையில் நல்லுங்க என்று அல்லாஹ் அல்லாஹுலாவும் சொல்லுகிறான் எனவே சொல்லக்கூடியவர்களுடைய கருத்தை நீங்க பாக்காது சொல்லக்கூடியவங்க நமக்கு நல்ல வழியில அழைச்சிட்டு வர்றாங்க மனிதன் என்பவன் சந்தர்ப்பவாதி அவனுடைய நேரத்தை அந்த மாதிரி மாறுவான் தப்புக்கு போவான் திருப்பி சரிக்கி வருவான் திருப்பி தப்புக்கு போவான் உழன்று கொண்டே இருப்பான் ஆனா கொள்கை உழலாகும் சொல்லக்கூடிய கொள்கை சொல்லக்கூடிய ஆட்கள் தப்பு செய்யலாமே உடைய கொள்கை தவறான கொள்கையா கொள்கை என்பது ஆட்களை நீரோடைய அதிருப்தி அடையாதீங்க அதான் நான் சொல்றேன் இன்னைக்கு வரக்கூடிய மக்கள் இஸ்லாமியர்கள் செய்யக்கூடிய நல்லதை பார்த்தா இஸ்லாத்துக்கு வருவாங்க அனாச்சாரத்தை பார்த்தா வருவானா அல்லாண்டு போயிடுவான் ஆனா இஸ்லாத்தை படிச்சான் இஸ்லாத்துக்கு வருவான் குரான படிச்சான் கதீச படிச்சா ஐடியாலஜி தான் ஆளை பாக்குறது ஒரு தப்பான ஒரு விஷயம் அது பொருத்தமானது கிடையாது ஆட்களை பார்த்து கொள்கையை முடிவு செய்யக்கூடாது கொள்கையை பார்த்து தான் கொள்கையை முடிவு செய்யணும் அந்த ஒரு தெளிவோடு நீங்க வாழ்க்கையில பயணிங்க உங்களுக்கு தெளிவான கொள்கை அல்லா குறுப்புகளாக கொடுத்திருக்கிறோம் அதே சிந்தனையோடு வாழ்க்கையில நீங்க வந்து பயணிக்க வேண்டும் அந்த கொள்கை இன்னும் பிற மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் யாராவது கொள்கையிலிருந்து தடம் பொருள்கிறார்கள் தவள்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களையும் சேர்த்து சரியான வழிக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு திறமையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கும் சேர்த்து தாவா செய்ய வேண்டும் என்பது தான் உங்கள் கேள்விக்கான பதிலை ஒழிய தப்பு செய்யக்கூடியவர்களை பார்த்து நாம் தப்பு செய்வது சரியான ஒரு வழிமுறை கிடையாது கொள்கை மட்டும் பார்க்கணும் அல்லாஹா